ரெவன்ஸ்வுட் என்ற சிறு நகரம். ரெவன்ஸ்வுட் என்பது விஸ்பெரிங் வூட்ஸின் இதயத்தில் அமைந்த ஒரு சிறிய தனிமைப்படுத்தப்பட்ட நகரமாகும். நேரம் நின்றுவிட்டது போல, அனைவரும் ஒருவரையொருவர் பெயர் தெரிந்து கொள்வது போலவும், காற்று பூக்கும் காட்டு மலர்களின் வாசனையால் இனிமையாக இருக்கும் இடமாகும். ஆனால் ரெவன்ஸ்வுட் ஒரு இருண்ட ரகசியத்தை வைத்திருந்தது. இது சிறிய எமிலி வில்சனின் மறைவுடன் தொடங்கியது. பட்டாம்பூச்சிகளை பின்தொடர்ந்து காட்டில் விளையாடிக் கொண்டிருந்தபோது அவள் காற்றில் மறைந்து போனாள். அவள் பெற்றோர் அவளை தேடினார்கள், ஆனால் அவள் ஒருபோதும் கண்டுபிடிக்கப்படவில்லை. நாட்கள் செல்ல செல்ல மேலும் பல குழந்தைகள் காணாமல் போயினர். முதலில் நகர மக்கள் இது வெறும் தற்செயல் என்று நினைத்தார்கள். ஆனால் காணாமல் போன குழந்தைகளின் எண்ணிக்கை அதிகரித்ததால் ஏதோ மிகவும் மோசமாக நடந்து கொண்டிருப்பதை உணர்ந்தனர். மரங்களில் ஒளிந்து கொண்டிருக்கும் ஒரு பழங்கால தீமை அறியப்படாத சில சக்தியால் எழுப்பப்பட்டதாக மக்கள் கிசுகிசுக்கத் தொடங்கினர். அவர்கள் நீண்ட கருப்பு கோட்டில் கண்கள் எரியும் கரி போன்ற ஒரு உருவத்தை பற்றி பேசினர். ஒரு புயல் இரவில் துணிச்சலான நகர மக்கள் குழு விசித்திரமான நிகழ்வுகளை விசாரிக்க முடிவு செய்தனர். அவர்கள் தங்கள் பிளாஷ்லைட்களை பிடித்து விஸ்பரிங் வூட்ஸுக்குள் சென்றனர். உண்மையை கண்டுபிடிக்க தீர்மானித்தனர். அவர்கள் காட்டின் ஆழமான பகுதிக்குள் செல்லும்போது காற்று அலறியது, மரங்கள் சூழ்ந்து கொண்டது. திடீரென்று தூரத்தில் ஒரு மெல்லிய கிசுகிசுப்பை கேட்டார்கள். சொற்கள் புரியவில்லை, ஆனால் தொனியை தவிர்க்க முடியவில்லை. மென்மையான, கரடுமுரடான குரல் அவர்களின் முதுகெலும்புகளில் குளிரூட்டியது. குழு ஒலி பின்பற்றி பழமையான இடிந்த தேவாலயத்தில் தடுமாறியது. கட்டிடம் ஒரு இருண்ட ரகசியத்தை பகிர்ந்து கொள்வது போல உள்ளே சாய்ந்தது. கிசுகிசுப்பு சத்தமாகியது. அவர்கள் வார்த்தைகளை புரிந்து கொள்ள முடிந்தது. ரேவன்ஸ்வுட்டிற்கு வரவேற்கிறோம். அவர்கள் நுழைவாயிலை நெருங்கிய போது கதவுகள் தானாகவே சீறின. குழு தயங்கியது, ஆனால் அவர்களின் ஆர்வம் அவர்களை மேற்கொண்டது. அவர்கள் உள்ளே நுழைந்தனர். கதவுகள் அவர்கள் பின்னால் சாத்தப்பட்டன. கிசுகிசுப்பு நின்றது. காற்று இறங்கியது மற்றும் ஒரு சூறையாடும் அமைதி இடிந்த தேவாலயத்தில் விழுந்தது. திடீரென்று விளக்குகள் மின்னியது. குழு அவர்கள் முன்னால் நிற்கும் ஒரு உருவத்தை பார்த்தது. அது நீண்ட கருப்பு கோட்டில் இருந்த மனிதன். அவனது கண்கள் எரியும் கரி போல் ஒளிர்கிறது. ரேவன்ஸ்வுட்டிற்கு வரவேற்கிறோம் என்று அவர் மீண்டும் கூறினார். அவன் குரல் குறைவாகவும் கரடுமுரடாகவும் இருந்தது. நீங்கள் ஒருபோதும் வெளியேற மாட்டீர்கள். அதற்கு பிறகு அந்த குழு இருளில் மூழ்கியது. அவர்கள் கடைசியாக கேட்டது குழந்தைகள் சிரிக்கும் சத்தம். அவர்களின் குரல்கள் விஸ்பரிங் வூட்ஸில் எதிரொலித்தது. அடுத்த நாள் காலை நகர மக்கள் இடிந்த தேவாலயத்திற்கு வெளியே குழுவின் கார்களை நிறுத்தியதை கண்டனர். ஆனால் துணிச்சலான விசாரணைக்குறியாளர்களின் அடையாளம் எதுவும் இல்லை. நகரம் ஒருபோதும் மீண்டும் ஒரே மாதிரியாக இல்லை. ஆண்டுகள் சென்றன. ரேவன்ஸ்வுட்டின் புராணம் வளர்ந்தது. மக்கள் சபிக்கப்பட்ட நகரம், பேய்கள் பிடித்த காடு மற்றும் உள்ளே ஒளிந்திருக்கும் தீமை பற்றி கிசுகிசுத்தனர். நீங்கள் ஒருபோதும் ரெவன்ஸ்வுட்டின் வழியாக ஓட்டுக் கொண்டிருந்தால் உங்கள் ஜன்னல்களை உருட்டிக்கொண்டு உங்கள் கதவுகளை பூட்டிக் கொள்ளுங்கள். ஏனென்றால் அந்த நகரத்தில் இருள் எப்போதும் காத்திருக்கிறது மற்றும் விஸ்பரிங் வூட்ஸ் என்றென்றும் சபிக்கப்பட்டவர்களின் குரல்களால் எதிரொலிக்கும்.